உண்மை இல்லையா நீரே சும்மா உங்க பையன் பேசாம உள்ள நீ இருக்கும்போது இந்த ஆதிசேஷன்

பேசாம இந்த நாய பக்கத்து குடிசைக்கு அனுப்புறது அனுப்புறதானே ஏமாமா அந்த பயனுங்க எம் பையனுக்கு குத்து சண்டை சொல்லி தரேன் சொல்லி மூக்க உடைச்சு விட்டாருங்க உடம்புல இருக்கிற ரத்தம் பூரா மூக்கு வழியா வெளியே வந்துருச்சு ஏன்னு கேட்க முடியல சின்ன பண்ணி அவழிய சின்ன பண்ணி அவழியான்னு வாசல வந்து சத்தம் போடுறான் செவ்வெல்லாம் எழுதுறான் தாண்டி எடுத்து அடிக்கிறான் கெட்ட வார்த்தை எல்லாம் சொல்லி திட்டுறான்ப்பா இதுக்கு தண்டத்துக்கான நீ ஏன் இங்க சீனி போடுற அங்க அனுப்ப அவங்களாலதான் எனக்கும் தலைவரி உட்காருங்க என்ன பண்ண இந்த குடிசையை ஒழிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்கண்ணா இந்த பயலுங்க தூங்குற சமயம் பார்த்து கொளுத்த வேண்டியடும் ஏன்டா டே கொளுத்துறதுலயும் எரிக்கிறதுலயுமே இருந்துட்டு இருக்கிறேன் பெரிய பொண்ண இதுக்கெல்லாம் நான் ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கறேன் சாம்பிராணே போறேன்டா நிக்கிறியா கழுத அது சரியா அந்த தலைவலிக்கு மருந்து ஆமா மீசையை வளர்த்திருக்கிறீங்க அறிவும் வளக்க மாட்டேங்கிறீங்க இந்த மாணிக்க போய தங்கச்சி காவேரி கல்யாணத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு கொடுத்து மூவாயிரத்துக்கு எழுதி வாங்கிட்டீங்களே

அப்பா மனசு மாறி நீங்க சொன்னதெல்லாம் மறந்துடுவார் மறந்துட்டா காலம் பூரா அவசா இவ்வளவு பெரிய பங்களா பக்கத்துல ஓட்ட குடிச்சு இருக்கிறது நமக்கு தான் அவமானம் அசிங்கன் கவர்தல் அதை மறந்துடப்படாது முடிவு கட்டுற ஐயா

உமக்காக தட்டி எல்லாம் ஏற்பாடு பண்ணி உம படத்தை கர்ணா படம் எழுதி சொல்லிருக்கிறேன் மைக்குக்கெல்லாம் பணம் கொடுத்தாச்சு மட்டை பச்சை மூங்கில் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிருக்கேன் உங்களுக்குன்னு தப்பா நினைக்காதீங்க குட்டை போறதுக்கு உங்க சீட்ல நீங்க உட்கார்ந்த சீட்ல நான் சுடு இது என்ன உட்கார்ந்தாட்டா வழக்கமா நம்ம பண்ணல ஊரை கூட்டுங்க கூட்டி வந்து ஜனங்க பத்திர நீங்க நிக்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க ஒரு சம்பிரதாயத்துக்கு மத்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணம் டெபாசிட்டுக்கு தாங்க இருக்காதே அண்ணிக்கிட்டு இருக்கா வாங்கிக்கிறேன்

பழமணியை சொல்றேன் சொல்லி சிறிய கண்டிப்பா செய்ய போற இப்ப சொல்லாமல் ஆதரிக்கிறதா ஒரே மனசா ஒரே பொருளா சொன்னீங்க கண்டிப்பா செய்வார் ஜோராட்டி கை அப்புறம்

வழக்கப்படி அவர்தான் எலக்ஷன்ல நிக்கணும் வழக்கப்படி அவர்தான் ஜெயிக்கணும் வழக்கப்படி அவர்தான் ப்ரசிடென்ட் ஆகணும் இவர்தான் ப்ரசிடன்ட் ஆயிருக்கணும்னு பட்டை எழுதி வச்சிருக்கா இதன்னா எங்க கூட்டு பரம்பரை சொத்தா உரிமை கொண்டாட இது எலெக்ஷன் ஐயா இந்த முறை நான் எழுத்து நிக்க தான் போறேன் தேர்தல பணத்தை போடாத அந்த பணத்துக்கு ஒரு மூட்டை உரம் வாங்கி வயல்ல போடு எதிர்பார்க்கலாம் உரத்தை இங்க போட்டிருக்க ஒரு பெரிய மனுஷனை எதிர்த்து நின்னங்கிற பேராவது எனக்கு கிடைக்குமில்ல பாத்துக்குவோம் தம்பி உனக்கே ஊர் பொல்லாப்பு நீ போய் அவரை எழுத்து நிக்கிறதாவது இல்ல இது ஜனநாயக ஆணம் எலக்ஷன்ல யாரு வேணாலும் யாரும் ஏத்து நிக்கலாம் மயக்க மூடுங்க சில விஷயம் எல்லாம் வெளிய கேட்க கூடாது இருபத்தஞ்சு ரூபாய் பணம் வச்சிருக்கிறவங்க எலெக்ஷன்ல நிக்கணுமா இல்ல இவர ஏத்து நிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் ஆமா ஆமா எது நிக்க போறேன் நில்லுப்பா உன் உனக்கு விட போறதில்ல கை தவறி அவர் பொட்டிக்குள்ள போட்ட போற சின்ன பண்ண என்னையா இது இவனை போய் பெருசா மாற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் பரப்படியா பெரிய பண்ண சின்ன பண்ண சின்ன பண்ணையா

சரி முடிவா அதுவும் நானா சொல்றேன் மொத்தமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்க பஞ்சாயத்து ஆவிச்சு பக்கத்துல ஒரு பொட்டி கடை வச்சு கடன் கொடுக்காம பொழைச்சுக்க நல்லா இருக்கும் அவர் தோத்து போயிட்டார் எனக்கு பணம் கொடுப்பாரு நான் தோத்து போயிட்டா இந்த ஊரை விட்டே போயிடணும் அப்படித்தானே அவருடைய அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் இது ஒண்ணு சரியான சவாலா தெரியலையே என்னன்னு எது சொன்னாலும் இது பண்ற உனக்கு பணத்தை கொடுக்காம அவர் பொண்ணியா கொடுப்பாரு அப்படி துணிஞ்சு சவால் விட்டாருன்னா அது ஓரளவுக்கு சமமா இருக்கும்னு நினைக்கிறேன்

இந்த மாணிக்கப்பா ஜெயிக்க முடியுமா அவனை ஆதரிப்பீங்களா அவனை ஜெயிக்க முடிவீங்களா மாணிக்கம் யோசனை பண்றதுக்கே ஒண்ணு இல்ல தட்டுப்பு ஒரு முடிவு பண்ணிடு முடிவு பண்ணிட்டு அது உத்தரித்தரான் என்ன முடிவு வந்த பண்ண யார ஏத்து நிக்கிறது இல்லைன்னுவே இல்லையா உண்வெச்ச கால யாருக்காகவும் பின்வைக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்போ நிக்க போற இந்த விஷயம் இவ்வளவு தூரம் உத்துறதுக்கு அப்புறம் இனிமே வாபஸ் வாங்குறேன் கேவலம் கேறுதல் சோத்துட்டு காயில குழியை போட்டுட்டு ஊரை விட்டு ஓடும் போது கேட்கறேன் கேள்வி கேவலம்னு அதை அப்போ பார்த்துக்கலாம் ஐயா ஆஹ் உன்னை தெரியாதே எரேக்ஷன்ல சோத்ததுக்கு அப்புறம் பெருசோட கையும் காலையும் புடிச்சு ஊர்லயே இருக்கான்னு பாக்குறியா பெருசை மன்னிச்சு விட்டாரா சிரிசு நான் சும்மா இருக்க மாட்டேன் நாட்டாம கிட்ட சொல்லி உங்க அப்பறம் விட்டே ஓதே ஓலையில உதைக்க சொல்லி ஊருக்கு வெளியே கொண்டு போய் விட்டு வர சொல்லுவேன் நீ திரும்பி வராம பாத்துக்கிறதுக்கு உங்க அப்பனையே என்ன காவல் வைப்பேன் அட ஏய அவங்கிட்ட போய் பலவிழான்னு பேசிக்கிட்டு தோத்துட்டா ஊரை விட்டே போடுறேன்னு எழுதி கொடுக்கணும் கொடுப்பாரா கேளுங்க ஆமா சும்மா எழுதி கொடுத்தா விடுவாங்களா ஸ்டாம் பேப்பர்ல எழுதி எங்க அத்தனை பேர் முன்னால கையெழுத்து போட்டு கொடுக்கணும் கொடுப்பேன் நான் சொன்னா சொன்னது தாங்கியா உங்க நாணயம் பெட்டிக்குள்ள ஏன் நாணயம் வாக்கல நாணயம் வாக்கல் இருந்து பிரயோஜனம் இல்ல எல்லாமே எழுத்துல இருக்க தாராளமா எழுதிக்கங்கே சாம்ராணி நீ எழுதியா இது நானா நான் கண்ணாடி பண்றையா எழுதியா

நீ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி அந்த குடும்பமும் ஊராருக்கு மத்தியில உண்முன்னா தலை குனிஞ்சு நிக்கிறோம்ன்ற நீ நிமிஷம் போறதுல அது வேற அவனுக்கு புனியவையே உணர்ச்சி வசப்பட்டோம் ஆத்திரப்பட்டோம் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது இதெல்லாம் நாசூக்க சூக்கா திட்டம் போட்டு செய்ய வேண்டிய வேலை ஆதிவேலு ராஜுவேலு இப்ப நம்மள பாம்பு கடிச்சதெல்லாம் விஷம் பட்டுன்னு தலைக்கேறி பொட்டுல போயிடுறானு அது என்ன பிரியாதலாம் நட்டு வாகினி கொட்டுச்சுன்னா விட்டு விடுன்னு நடுங்கு விடு திடுன்னு நடியறு நுரையா தள்ளி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு புலந்துருவானே வாய ஒண்ணு தவிரப்படாத யோசனை பண்ணாம போய் படு நான் யோசனை பண்ணிட்டு படுக்கிறேன் காலம் போய் எழுப்பி கேளு வெளியிட்ட சொல்றேன் நீ நல்லா இருக்கணும்பாடி வைக்கிறண்டா உன்ன பாக்கு வெட்டி பத்தியில அடே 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 அடே

அடிச்சாதீங்க என்ன செஞ்சா முதல்ல இந்த குடியப் குடி போடுங்க ஓட்ட வந்தேனான காடை சார் நீங்க உங்க மிஸ்ஸோட குடி வர்றீங்கன்னு சொல்லி இந்த ராஜிவேல போய் ஆளுங்கள வெச்சு பக்கத்துல இந்த குடிசிய வெட்டி தரமட்டமாட்டிட்டா குடிசிய அம்மா அதங்கெல்லாம் ஓடிட்டானுங்க இந்த பையனை விட்டு போங்க என்ன என்ன கூப்பிட்டு சொல்றான் கல்யாணம் பண்ணிக்க அத பத்தி

என் வா அம்மாடி அம்மாடி நான் சொன்னதை யாருமே புரிச்சுக்க மாட்டேன்றாங்க புரிச்சுக்கமா நானே பங்காடி என் பங்குக்கு அவமானம் ஏறிட்டே போகுது தாக்கவே முடியல